என் அன்பு குழந்தையே, இன்று உன்னோடு பேசுவதற்காகத்தான் நான் வந்துள்ளேன். கேட்காமல் கடந்து விடாதே கண்மணி. பிறர் மீது பாசம் வைத்தே உன்னை நீ தொலைத்து விட்டாய். இன்று உனக்கு பரிவு காட்டுவார் யாருமில்லை. கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன் குழந்தையே. ஓர் நாள் என்னிடம் வந்து உன் வேண்டுதல்களை வைத்தாய். உன்னுடைய மனதில் இருக்கும் அத்தனையையும் என்னிடம் கொட்டி தீர்த்தாய். இதை மட்டும் என் வாழ்நாளில் செய்து கொடுத்து விடுங்கள் அப்பா என்று என்னிடம் மன்றாடி கேட்டாய். மறுநாள் என்னை தேடி வந்து அதே வேண்டுதலை மீண்டும் என்னிடம் முறையிட்டுச் சென்றாய். அடுத்த நாளும் அதற்கு அடுத்த நாளும் என்று மீண்டும் மீண்டும் என்னை நீ காண வருகின்றாய். உன் மனதில் இருக்கும் அதே வேண்டுதல்களை சொல்லிச் செல்கின்றாய். என்னிடம் ஒரு முறை ஒரு வேண்டுதலை வைத்து விட்டாலே அதை நிச்சயம் முடித்து தருவேன் என்று பல முறை உனக்கு நான் உணர்த்தியும் இருக்கின்றேன். சரி, உனக்கு புரியவில்லை போலும் என்றும் அல்லது உன் மனதை தேற்றிவிடலாம், அந்த வேண்டுதல் நிறைவேறும் என்று சூட்சமமாகவே சொல்ல வேண்டும் என்றும் உன்னுடைய மனதை சாந்தப்படுத்த வேண்டும் என்றும் பல அறிகுறிகளை உன்னுடைய கண்முன்னே நான் காட்டினேன். பொன்மொழிகளையும் என்னுடைய உபதேசத்தையும் நீ சரியாக கேட்கும்படி நான் செய்தேன். ஒரு சில என்னுடைய வார்த்தைகளை நான் உனக்கு உணர்த்தவும் முயற்சித்தேன். நீயும் சில சமயங்களில் அதை சரியாகத்தான் புரிந்து கொண்டாய். நன்றி அப்பா, என் மனதில் இருக்கும் குழப்பங்களுக்கு பதில் கொடுத்து விட்டீர்கள். இனி என்னுடைய வேண்டுதல் பலிக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்குள் பிறந்திருக்கின்றது. இனி நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று நீ எனக்கு வாக்கும் கொடுத்திருக்கின்றாய். ஆனால் தங்கமே, அடுத்த நாளும் வருகின்றாய், மறுநாளும் வருகின்றாய். மீண்டும் மீண்டும் என்னிடம் வைத்த வேண்டுதலையே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். நான் மறதியுள்ளவன் என்று நினைத்துக் கொண்டாயா? நீ ஒரு முறை கூறுவதை மறந்துவிட்டு என் பணிகளை செய்வேன் என்று நினைத்துக் கொண்டாயா? நீ ஒரு முறை என்னிடம் கூறினாலும் அதை நீ மறந்த போதும் நான் அதை மறப்பதில்லை. உன்னிடம் அதை சேர்க்கும் வரை நான் உறங்குவதும் இல்லை. ஆனால் நீயும் ஒரு மறதியாளரிடம் திரும்ப திரும்ப நினைவுபடுத்துவதை போன்று என்னிடம் மீண்டும் மீண்டும் அதே கோரிக்கைகளை வைத்துவிட்டு செல்கின்றாய். ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப கேட்டு நிற்கின்றாய். நீ மனதில் ஒளித்து வைத்து கேட்டதை கூட என் மனதில் நான் பதித்து வைத்திருக்கின்றேன். எனவே ஒரு முறை சொன்னதை ஓர் ஆயிரம் முறை சொல்லிக்கொண்டே இருக்காதே. சொன்னாலும் பரவாயில்லை, ஆனால் அதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். ஒரு கோரிக்கையையோ அல்லது ஒரு விஷயத்தையோ என் பொறுப்பில் நீ விட்டுவிட்டால் அதை மறந்து விடு செல்லமே.
என்னிடம் சொன்ன பிறகும் அதை பற்றியே நீ கவலைப்பட்டுக் கொண்டிருந்தால் என் மீதான உன்னுடைய நம்பிக்கையை நான் சந்தேகிக்க கூடும். இப்போது இறுதியாகவும் உறுதியாகவும் ஒன்றை கூறுகிறேன் கேள். நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். நீ நிம்மதியாக இரு. நடந்ததை பற்றி கவலையோ, நடப்பதை பற்றிய குழப்பமோ, நடக்கப் போவதை பற்றி பயமோ துளி கூட உனக்கு தேவையில்லை. நீ என்னிடம் கேட்ட எல்லாவற்றையும் நான் நினைவில் வைத்திருக்கின்றேன். ஒவ்வொன்றாக எது உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையோ, எது உன்னுடைய வாழ்க்கைக்கு அவசிய தேவையோ, எது அவசர தேவையோ அதை ஒவ்வொன்றாக செயல்படுத்தி தருவேன். நீ அழுதாலும் சிரித்தாலும் என்னை திட்டினாலும் உனக்கு எது நன்மையோ அதை மட்டும்தான் நான் உனக்கு தருவேன். ஏனென்றால் நான் உன்னுடைய தாய். ஒரு தாய்க்கு மட்டுமே தெரியும் தன்னுடைய குழந்தைக்கு எது நல்லது என்று. குழந்தை கேட்டாலும் கேட்காவிட்டாலும் குழந்தைக்கு பசி எடுக்கும் நேரத்தில் தானாக முன்வந்து பால் ஊட்டுவதில்லையா? அதே போன்றுதான் கண்மணி, நீ என்னிடத்தில் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உன் வாழ்க்கைக்கு எது நல்லது எது தேவை என்று சரியாக ஞாபகமாக நான் அதை உனக்கு செய்வேன். நான் எதையும் மறக்கவில்லை கண்மணி, உன்னை நான் மறக்கவும் மாட்டேன். நீ என்னுடைய உயிரில் கலந்த என்னுடைய செல்ல பிள்ளை. உனக்கு இந்த Perumal எவ்வாறு உலகமாக இருக்கின்றேனோ அதே போலத்தான் நீயும் எனக்கு உலகமாக இருக்கின்றாய். உன்னையும் நான் மறவேன். நீ என்னிடம் வைத்த கோரிக்கையையும் நான் மறவேன். எல்லாவற்றையும் நான் செய்து தருகின்றேன். இனிமேலேனும் நிம்மதியாக இரு. இனி ஒருபோதும் அப்பா என்னை பார்க்க மாட்டாயா, என் கோரிக்கைகளை ஏற்க மாட்டாயா, என்னை மறந்து விட்டாயா என்றெல்லாம் புலம்பிக் கொண்டே இருக்காதே. என்னுடைய நினைவும் நீ, என்னுடைய கனவும் நீ, என்னுடைய கண்மணி நீ. உன்னை நான் எப்படி மறப்பேன்? தைரியமாகவும் நம்பிக்கையாகவும் இரு. உன்னுடைய மனதில் இருக்கும் எல்லாமும் நல்லபடியே நடக்கும். நான் நடத்தி தருகின்றேன். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு.
என் அன்பு குழந்தையே, அழகான இந்த நன்னாளில் உனக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கப் போகின்றேன். தவறாமல் பெற்றுக்கொள். என் செல்லமே, கையில் இருந்ததையெல்லாம் தவறவிட்டு கடன்பட்டு அதிலிருந்து மீள முடியாமல் கஷ்டத்தோடும் கவலையோடும் உள்ள குமுறலோடும் உருப்படியாக வாழ வேண்டிய வாழ்வை தொலைத்து அடுத்தவரால் வஞ்சிக்கப்பட்டு ஏமாந்து நிற்கின்றாய். கலங்காதே, உன்னை நான் விடுவிக்கவே இதோ இப்போது நான் வந்து உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் குரலை கவனி. இதற்கு முன் நீ என்னை சாராமல் உன் சுயத்தை சார்ந்து பிறரது ஆசை வார்த்தைகளை கேட்டும் உனது வாழ்க்கையை வாழ நினைத்தாய். அதுவே மிகப்பெரிய தோல்வியில் முடிந்துவிட்டது. நீ சிரிக்க சிரிக்க எதிர்பார்ப்பை மட்டும் மிச்சம் வைத்துவிட்டு கையில் இருந்தவையெல்லாம் கரைந்து போயின. இப்பொழுது யோசித்துக் கொண்டு உட்கார்ந்திருக்கிறாய். உன் யோசனைகளில் மூழ்கிவிட்டாய். இப்பொழுது நிம்மதியில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். பயப்படாதே என் கண்மணியே, இதோ இங்கு உன்னை மீட்டு உன் பிரச்சனைகளை தீர்க்கவே நான் இங்கு வந்திருக்கின்றேன். இனி உன் நம்பிக்கை மறைந்து விடுவதில்லை. உனது வாழ்வு அஸ்தமிக்காது. உனது மனைவி பிள்ளைகள் கதறி தவிக்க மாட்டார்கள். நான் உன்னை பலப்படுத்துவேன். நீ கோழையாக இருந்தால் எதையும் சாதிக்க முடியாது. நீ சாதிக்க பிறந்தவன், பயப்படாதே. நீ எனது பிள்ளை, எனக்கு பிரியமான செல்லப்பிள்ளை. துன்பம் என்னும் எதிரியை உன்னிடமிருந்து துரத்திட நான் வந்திருக்கின்றேன். போனதெல்லாம் போகட்டும், கடந்த காலம் கடந்தே போகட்டும். இன்றுதான் முதன் முதலில் உன்னுடைய வாழ்க்கையை துவங்குகிறாய் என்ற துடிப்போடு எழுந்து நில். இதுவரை நீ எதையும் சுயமாகவும் சம்பாதிக்கவில்லை, எதையும் இழக்கவும் இல்லை. எல்லாமே கனவு என்று நினைத்துக்கொள். இன்று முதல் சம்பாதிக்கப் போகிறேன் என்று திட்டமிடு. இன்றுதான் நான் சம்பாதிக்கப் போகின்றேன். இன்றுதான் என் தொழிலில் முதன் முதலாக ஒற்றை ரூபாயை பார்க்கப் போகின்றேன் என்று நினைத்துக்கொள். நம்பிக்கையோடு எழுந்திரு. நம்பிக்கையோடு முயற்சி செய்தால் இரு மடங்கான பலன்களை நீ அனுபவிக்கலாம். உனக்கான அனைத்தையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். இனி நீ கடன் வாங்க மாட்டாய், கடன் தருவாய். நீ வாரி இறைத்தாலும் உனது பொருள் உன்னை விட்டு நீங்காது. நீ சின்னதாக தொழில் தொடங்கு அல்லது புதிய வேலையை செய். நீ தோல்வியடைந்த வேலையை மீண்டும் புதிதாக தொடங்கு. இனி நீ எதை செய்தாலும் தோற்கப் போவதில்லை. வெற்றி உன் வாயிற்கதவை தட்டப் போகின்றது. உன்னுடைய நம்பிக்கையும் முயற்சியும் உனக்கு பல வாய்ப்பினை வந்து சேர்க்கப் போகின்றது. உன்னுடைய நம்பிக்கையும் முயற்சியும் உனக்கு பல வாய்ப்புகளை கொடுக்கப் போகின்றது. என்னை நினைத்து காணிக்கையாக ஒரு ரூபாயை எடுத்து ஒரு துணியில் கட்டு. இதுவே உன்னுடன் நான் செய்யும் உடன்படிக்கையின் அடையாளம். இனி ஜெயம் எப்பொழுதுமே உன் பக்கம் இருக்கும். இனி நீ தொட்டதெல்லாம் துலங்கும். அதிர்ஷ்டம் உன் வாசற்கதவை தட்டப் போகின்றது. அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் வேளையில் சோர்ந்து போய் உட்காராதே. என்னை மனதில் நினைத்து கொண்டு உன்னுடைய உழைப்பை தொடங்கு. அனைத்தும் வெற்றியடையும். நம்பிக்கையோடு முயற்சி செய். நல்ல.